Om Sairam. என் அன்பு குழந்தையை, மனதில் பட்டதையெல்லாம் பேசு, தப்பே இல்லை. ஆனால் அடுத்தவரின் மனதை பட்டு போகும்படி பேசிவிடாதே. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. ஏன்னா அடுத்தவர்களிடம் இருப்பது இதயம்தானே தவிர இரும்பல்ல. நீ கனிவாகத்தான் பேசினாய். உன் மனமானது பக்குவத்தோடு தான் இருந்தது. ஆனால் ஒரு சில நிகழ்வுகளால் உன்னை இப்படி மாற்றி அமைத்து விட்டது. கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால் உனக்கு ஒரு சில நேரத்தில் உன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறது என்று தெரியாமல் ஒரு சிலரிடம் பேசி விடுகிறாய். கொட்டியை வார்த்தையை அள்ள முடியுமா? முடியாது தானே. சற்று கவனமாக இரு. போவது போகட்டும், வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருந்துக்கோ. காயங்களோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்லதான். ஆனால் எத்தனை முறை உன் சந்தோஷங்கள் பறிக்கப்பட்டாலும் நீ பூத்துக்கொண்டுதான் இருக்கணும். நான் சொல்வதை கேட்பாய் என்று நான் நம்புகிறேன். கவலைகளை மறக்க முடியாதுதான், கவலைகளை விட்டுவிட முடியாதுதான். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடத்தில்தான் இருக்கிறது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், நிரந்தரமாக்கினால் நீ நோயாளியாகி விடுவாய். அதுவே நீ தற்காலிகமாக்கினால் புத்திசாலியாகி விடுவாய். தங்கமே, யோசிச்சுப்பார். கலங்கி கண்ணீர் வடிப்பதனால் என்ன பயன்? கவலை என்பது ஒரு வகையான மனநோய். அதற்கு ஆட்பட்டு விட்டால் அவ்வளவுதான். உன்னிடத்தில் இருந்து எதையும் செய்ய முடியாது, விழுந்து விடுவாய், எழவே முடியாது. நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இடையே காணும் முரண்பாடுதான் உன்னுடைய கவலைக்கு அடிப்படை காரணம். கலங்கி கண்ணீர் வடிப்பதால் காரியம் எதுவும் ஆகிவிடுமா? இல்லையே. கவலை மிகுந்த நினைவுகளை குழி தோண்டி புதைக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. விரும்பாத செயல்தான் உனக்கு நடக்கிறது, எனக்கும் தெரிகிறது. நடந்துவிட்டது என்ற நினைப்பே உன்னிடம் கவலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. உனக்கு வெளியில் இருந்து வருகிற நோயை விட உனக்குள்ளே இருந்து வருகிற மனநோயினால் உண்டாகும் ஆபத்துத்தான் அதிகம் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. கவலைப்படக்கூடாது. சாயி, நீங்கள் சுலபமாக சொல்லிவிடுவீர்கள், எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் என்றாலும் திரும்பவும் இதைத்தான் சொல்வேன், கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் மாற்றித்தான் பார் உன்னை. ஏற்றுக்கொள்ள முடியாதுதான், ஆனாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இல்லாவிடில் மனநோய்க்கு ஆட்பட்டு விட்டால் எழ முடியாது. உன்னை நம்பி உன் குடும்பமே இருக்கிறது.
வீணாக எதை பற்றியும் மாறுபட்ட வகையில் நினைத்து நினைத்து மனதிற்குள் துன்பப்படக்கூடாது. அப்படி நீ துன்பப்படுவதால் எந்த ஒரு மாற்றமும் பலனும் ஏற்படுமா? இல்லையே. யோசிச்சு பார். நான் ஒன்று சொல்லட்டுமா? நாம் குட்டையாக இருக்கிறோமே, இன்னும் ஒரு அங்குலம் இருந்தால் அந்த வேலைக்கு விண்ணப்பம் செய்திருக்கலாமே, செய்யாமல் செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று கவலைப்படுவதால் உன்னுடைய உயரத்தை கூட்டிவிட முடியுமா? சொல். உனக்கென்று என்ன இருக்கிறதோ அதுதான். வெறும் கோழையாக இருந்து விடாதே. உன்னையே வெறும் கோழையாக ஆக்கிவிடாதே. தோல்வியை ஏற்றுக்கோ. நீ மட்டுமல்ல, இங்கு நிறைய பேர் செய்கிறது செய்வது என்னன்னா சர்வசாதாரணமான தவறு. மற்றவர்களை பார்த்து பார்த்து இயங்குவதுதான். இங்குதான் உன் கவலை தொடங்குகிறது. நான் சொல்வது சரிதானே? உன் கவலையின் ஆரம்பத்தையே சொல்லிவிட்டேன் தானே? உன்னை விட வசதியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து அந்த வசதிகள் உனக்கு இல்லையே என்று மனதிற்குள்ளேயே எண்ணி எண்ணி புழுங்கி ஏங்கி கவலைப்பட்டு கொள்வதுதான் உன்னை பெரிய துன்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது, படுகுழியில் தள்ளிவிடுகிறது. இப்படி கப்ப கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் உன்னுடைய காலத்தின் பெரும்பகுதியை ஓட்டி விடுகிறோமே அல்லாமல் நம்மிடம் இருப்பதை கொண்டு திருப்தி அடைய தவறி விடுகிறாய். என்ன சாயி இதையெல்லாம் சொல்கிறீர்கள் என்று நினைக்காதே. கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் மனமானது தள்ளாடி விட்டாய், தள்ளாடி விட்டது, தளர்ந்து போய்விட்டாய். அடுத்து என்ன நிகழப்போகிறது, அடுத்து என்ன நடக்கும், நாம் அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்லப் போகிறோம் என்று தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் என் பிள்ளைக்கு இந்த உண்மையை சொல்ல ஓடோடி வந்தேன். எழுந்திரு தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் மனதில் போட்டுக்கோ. எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை ஏற்றுக்கோ, எதை விட்டுவிட வேண்டுமோ அதை விட்டுக்கோ. என்னுடைய அறிவுரைப்படி கேட்டால் நீ உன் வாழ்க்கையின் உச்சத்திற்கே சென்று விடுவாய். எது உனக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கவில்லையோ அதனை திருப்தியிடமிருந்து நீ பெற்றுக்கொள். யாரோ ஒருவன் இரவில் இரவில் இருட்டை அனுபவிப்பதோடு நின்று விடாமல் பகலிலும் கதவுகள் ஜன்னல்கள் அனைத்தையும் மூடி வைத்துக்கொண்டு ஒளி உள்ளே புக முடியாதபடி இருட்டை உருவாக்கி கொண்டு வாழ்ந்தால் அவனை பொறுத்தவரையில் இரவும் பகலும் ஒன்றுதான். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் முற்றிலும் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிப்பதாக சொல்கிறவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீயே மகிழ்ச்சி என்ற வெளிச்சத்தை நுழைய விடாதபடி வைத்துக் கொள்ளலாமா? எல்லாம் இருட்டாக இருக்கிறது என்ற அப்புறம் புலம்புவதில் என்ன நியாயம்? ஒன்றும் இல்லை. நான் சொல்வது புரியும் என்று நினைக்கிறேன். சோதனைதான். எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு நீ எவ்வளவு வேலை செய்கிறாய் என்பதுதான் முக்கியமா? எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறது என்பதெல்லாம் முக்கியமில்லை. எவ்வளவுதான் முயற்சியை போட்டு வேலை செய்தாலும் உன் லட்சியத்தை நோக்கி இல்லை என்றால் அது வெத்துருட்டு, வீண்தான். நீ செய்யும் செயல்கள் உன்னுடைய கவனத்தில்தான் இருக்க வேண்டும். உன் பக்கத்தில் உள்ளவர்கள் பாராட்டிற்கும் பழிக்கும் காது கொடுத்து சாய்த்தால் உன்னால் எத்தகைய நல்ல செயலையும் செய்து சாதிக்க முடியாது. மனதில் எப்போதும் போராட்டம் இருக்கும். அதை அடக்கி ஆள கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யாரையும் எளிதாக எடை போட்டு விடாதே. உனக்கு நீ மகிழ்ச்சியாக இருந்து கொள்ளணும். மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. அப்படித்தானே என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்னை? அப்படி ஏற்றுக்கொண்டால் உனக்கானது அனைத்தையும் நான் தருவேன். தந்து உனக்கானது செய்து கொடுத்து உனக்கு வெற்றி கொடியை நாட்டுவேன். முதலில் உன்னை நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வெற்றி நிச்சயம். நீ எதை மனதில் ஆழமாக நினைக்கிறாயோ அதுதான் உன் மனநிலை. இலக்கு தெளிவாக இருந்தால் உன்னுடைய காரியங்கள் இலக்கு நோக்கி பயணிக்கும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.